இமாம் துமைரி அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் இருக்கிறார் அவர் இபுனுமாஜாவுக்கு விளக்க நூல் எழுதியவர் இவர் வந்து அதாவது ஹயாத்துல் ஹயவானல் குப்ரா அப்படி என்று சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் அதாவது மிருகங்களின் வாழ்வு அப்படி என்று சொல்லி ஒரு புத்தகம் அதில் என்ன செய்வார் சொன்னால் அலிஃப்ல இருந்து யாவரைக்கும் உள்ள மிருகங்களுடைய அந்த பெயர்களில் எடுத்து உதாரணமாக அர்னப் முயல் அப்படின்னு வைங்க அதை கொண்டு வந்து அந்த முயல் சம்பந்தமான செய்திகள் போடுவார் அது எப்படி இருக்குமோ அதனுடைய உணவு பழக்கம் என்ன அதனுடைய முறைமைகள் என்ன அப்படி போட்டுட்டு வந்து கடைசியாக என்ன போடுவாருன்னா கனவுல ஒருத்தர் முயலை கண்டா என்ன அப்படின்னு போடுவார் எல்லாத்துக்கும் போடுவார் பன்றிய ஒருத்தர் கனவுல கண்டா என்ன நாயை ஒருவர் கனவில் கண்டால் என்ன அப்படின்னு ஒரு விஷயம் போடுவார் மாடு மாட்டை ஒருவர் கனவில் கண்டா என்ன மாட்டை ஏற்கனவே ஒருவர் கனவுல கண்டாரு நாங்கள் வரலாற்றில் படிச்சுக்கிறோம் அப்படி ஒருவர் கனவில் கண்டால் என்னன்ற ஒரு வழக்கம் போடுவார் மாட்டை கனவில் கண்டால் என்ன காகத்தை கனவில் கண்டால் என்ன முயலை கனவில் கண்டால் என்ன என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு மார்க்கறிஞர் இப்படி சில செய்திகளை பதிவு செய்கிறார் அப்படி என்று சொன்னால் இவர் என்ன கற்பனையில் குர்வான் சுண்ணாவில் இல்லாத விஷயங்கள் என்ற ஒரு பட்டியலை தொகுத்தாரா அல்லது இதை எப்படி அணுகுவது இந்த விஷயத்தை எப்படி அணுகுவது என்பது ஒரு பெரிய ஒரு கேள்வி எனவே இந்த அடிப்படையில் கனவுகள் சம்பந்தமாக இஸ்லாமிய வரலாற்றில் மிகப்பெரிய சில அறிஞர்கள் பிரபலியமாக இருக்கிறார்கள் விளக்கம் சொல்வதில் ஒருவர் இமாம் இமாம் என்பவர் கனவுகளுக்கு விளக்கம் சொல்வதில் பிரபல்யமாக இருந்தார் அதனால அவருடைய பேரில் ஒரு புத்தகமே நிரூபிக்கப்படாத ஒரு புத்தகம் கனவுக்கான விளக்கங்கள் யார் எழுதினது எழுதினதாக ஆதாரம் எதுவுமே இல்லை இதில் வந்து குப்பைகளும் என்ன செய்து நிறைய குப்பைகளும் இருப்பதையெல்லாம் பார்க்கிறோம் சில அறிஞர்களுடைய கனவு சம்பந்தமான விளக்கங்களை எல்லாம் பார்த்தா அற்புதமாகவும் இருக்குது ஒருவர் வந்து ஒரு அறிஞர்கிட்ட சொல்கிறார் நான் வந்து ரசூல்லாயி சல்லா ஒளிய செல்லம் அவர்களுக்கு பின்னால் தொழுவது போல கனவு கண்டேன் என்ன விளக்கம் அப்படின்ட்டு அதுக்கு அவர் சொன்னா நீங்க மௌத்தாஹிருவிங்க அவசரமாண்டார் எப்படி இருக்கும் அவருக்கு அவர் ஒரு நல்ல கனவுன்னு நினச்சி ரசூல்லா கிட்ட போய் விளக்கம் கேட்டார் அவர்கிட்ட அந்த அறிஞர்கிட்ட போய் விளக்கம் கேட்டாரு நான் ரசூல்லாயி செல்லலா ஒழிவு செல்ல அவருக்கு பின்னால் தொழுகிற மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னா அவர் என்ன சொல்ல வேண்டியவர் எதிர்பார்த்துப்பாரு நீங்க பெரிய ஆளப்பா நீங்க எல்லாம் பெரிய ஒரு அறிஞராக வர போறீங்க பெரிய ஒரு சாலைகான மனிதரா வர போறீங்கன்னு அர்த்தம் நீங்க அவசரமா மௌத்தாகிடுவீங்க அவர் அது வேற விளக்கல்லா இசலாலு பின்னால ஒருவர் இப்ப அவர் மௌத்தாகி தான் ஆகணும் அவரு தான் ஆகணும் இல்லாம ரசூல்லாங்களுக்கு பின்னால் என்ன செய்யலாது தொலை இல்ல வந்து தொழுக நடத்த போறது இல்லை அப்ப ரசூலா இசலு சார் அவர் பின்னால் நீ தொழுகிற மாதிரி கனவு கண்டா நீ நல்ல நிலை மறுமையில் இருக்கலாம் ஆனா நீ மௌத்தாகி ஆகணும் செய்தி என்ன செய்கிறது அதுல இருக்கிறது என்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இப்ப அவர்கள் எடுத்தேன் கவிழ்த்தேன் இப்படி சொன்னார்களாண்டா இல்லை இப்ப நாங்களே இதை வச்சுக்கண்டு ஓ இப்ப கனவுக்கு விளக்கம் சொல்ற ரூட் இதுதானா அப்படின்னு நம்ம விளைச்சிக்கண்டு ஒரு அவரால் வந்து இப்படித்தான் நீங்க அதாவது நான் ஒரு இடத்தில் நடந்து போது போல கனவு கண்டேன்னா நாங்கள் திருப்பி நீங்களும் மௌத்தா போறீங்க அப்படின்னு என்ன செய்யக்கூடாது சொல்லிடக்கூடாது அது ஒருத்தர் கனவுக்கு விளக்கம் சொல்றாராக இருந்தால் அவருக்கு அந்த விஷயத்துல என்ன செய்யறது கொஞ்சம் ஒரு அனுபவம் என்ன செய்கிறது இருக்கிறது என்பது அர்த்தம் அந்த விஷயத்தில் அனுபவப்பட்டு குரானிலும் சுண்ணாவிலும் கனவுகளுக்கு விளக்கங்கள் எந்த கோணத்தில் சொல்லப்பட்டது கனவுகளுக்கு விளக்கங்கள் எந்த கோணத்தில் சொல்லப்பட்டது என்கின்ற அந்த அறிவு இது நல்லா ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் குரானிலும் சுண்ணாவிலும் நிறைய கனவுகளுக்குரிய விளக்கம் என்ன செய்து வருகிறது அது எந்த கோணத்தில் சொல்லப்படுகிறது என்ற அறிவு இரண்டாவது குரானிலும் சுண்ணாவிலும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்லப்படக்கூடிய அதாவது அடையாளங்கள் அவைகளை வச்சு ஒருவர் இதை கனவுல கண்டா அப்ப இது இதுதான் விளக்கம் அப்படி என்று புரிந்து கொண்ட அந்த அம்சங்கள் மூன்றாவது அனுபவங்கள் கடந்த காலத்துல இப்படி நாலு பேர் உதாரணம் அவரால் கனவு காண்றாரு அந்த கனவு கண்ட ஒருவர் அவருக்கு இந்த ரிசல்ட் என்ன செய்கிறது ஏற்படுகிறது இது மாதிரி கனவு இந்த மாதிரி கனவு கண்ட ஒரு பத்து பேருக்கு இதே ரிசல்ட் தான் என்ன செஞ்சுக்குது ஏற்பட்டிருக்கிற அனுபவ தொகுப்பு அப்ப பதினொன்னா நாளுக்கு என்ன விளக்கம் அதனே விளக்கம் இந்த அடிப்படையில் கனவுகளுக்கு விளக்கம் அப்படி என்று சொல்லி நிறைய தொகுக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம் நல்லா புரிஞ்சுக்கணும் குப்பைகளும் உண்டு பொய்களும் உண்டு தூக்கெறிய படவைகள் உண்டு சந்தேகம் கிடையாது எல்லை கடந்து போன இந்த மாதிரியான அகீதாவுக்கு முரணான குரான் சுன்னா நிராகரிக்கக்கூடிய நேரடியான விஷயங்களும் அதுல உண்டு அதே நேரத்தில் நியாயமாக இப்படி விளக்கம் இருக்கலாம் என்று சொல்ல முடிந்த பகுதிகளும் என்னது உண்டு என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இந்த அடிப்படையில் சில விஷயங்கள் நாங்கள் வந்து எனது கொஞ்சம் இது சம்பந்தமாக ஒரே எல்லா விஷயங்களையும் மறுக்காமலும் ஒரே எல்லா விஷயங்களையும் மேற்காமலும் கனவுகள் சம்பந்தமான சில செய்திகளை நாங்கள் தெரிந்து கொள்வது நல்லது என்கின்ற அடிப்படையில் இது ஒரு ஒரு முத்தாய்ப்பாக ஒரு முன்னுரை அந்த மாதிரி நம்ம மனதிலே வைத்துக்கொண்டு முதன் முதலாக அதாவது வகை கனவு என்பது வகையுடைய அந்தஸ்துக்கும் மாறக்கூடிய ஒரு அம்சம் இது முஸ்லிம்களுடைய நம்பிக்கை முதல் அம்சம் நாங்கள் வந்து கனவுகள் சம்பந்தமாக படிக்கணும் அப்படி என்று சொன்னால் கனவு வந்து எந்த ரேஞ்சுக்கு என்ன செய்யும் அதனுடைய மதிப்பு இருக்கும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும் என்பதற்காக சொல்கிறேன் கனவுகள் வகையுடைய அந்தஸ்துக்கும் என்ன செய்கிறது இருக்கிறது புறக்கணிக்கப்பட வேண்டியது எப்படி இருக்குதோ அதே மாதிரி எந்த அளவில் இருக்குது வகையுடைய அந்தஸ்திலையும் கனவுகள் இருக்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இப்போ உதாரணமாக ரசூல் இல்லாய் சல்லல்லாஹ் ஹோல் அவருடைய செய்தி நீங்கள் பார்க்கலாம் அதாவது புகாரி முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி அதாவது பத் உல் வஹை வகையுடைய ஆரம்பம் அதுதான் சகிகள் புகாரி உடைய ஆரம்பம் வகையுடைய ஆரம்பம் என்ற பகுதி அதில் வரும் ரசூல் இல்லாஹி சல்லல்லாஹ் இவர் அவர்களுக்கு எக்ரா பிஸ்மி ரப்டிக் அல்லது எஹலக் என்கின்ற சூரா இறங்குவதற்கு முன்னால் முதன் முதலாக வகை எப்படி இறங்குது இறங்கியது அர் ரூய அஃப்சாலிஹா நல்ல கனவுகள் தான் வகை இறங்கியது ரசூல் சல்லாம் அலுலாம் அவர்களுக்கு இறங்கிய முதல் வகையல்ல முதலாவது இறங்கிய வகையது கனவுகள் அலுவல் அவர்கள் அந்த நல்ல கனவுகள் நிறைய கண்டார்கள் நல்ல கனவுகள் நிறைய ரசூல்லாயி சல்லாம் அலிசல்லாம் கண்டார்கள் சொல்றாங்க நிறைய நல்ல கனவுகளை கண்டார்கள் ஆனால் அது வகைன்றது யாருக்கு தெரியாது ரசூர் சலாஹம் தெரியாது ஆனால் அப்படித்தான் ரசூலாயி சலஅல்லி வசலமுடைய நபித்துவம் ஆரம்பித்தது என்று சொல்லி ஆயுஷாரியா சொல்றான் அப்போ இது தெளிவான ஒரு செய்தி அல்லாஹு தாலா சலல்லா சலஅல்லாம் அலிவசலம் அவர்களுக்கு கனவுகள் என்ற பகுதியை கொண்டுதான் வகையே என்ன செய்யறான் ஆரம்பிக்கிறான் என்ற பகுதி இது இஸ்லாத்துடைய பார்வை கனவுகள் சில பொழுதுகளில் அதாவது விஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சமுதாயம் அல்லது சமுதாயத்தில் வந்து பகுத்தறிவாளர்கள் என்று பேசக்கூடிய அந்த சமுதாயத்தினருக்கு இது ஒரு சரி ஒரு வேஸ்டான ஒரு அம்சமாக என்ன செய்யலாம் சில பொழுதுகளில் இருக்கலாம் இது ஒன்றுமே அர்த்தமற்ற விஷயங்களாக சில பொழுதுகளில் இருக்கலாம் ஆனால் இஸ்லாத்துடைய பார்வை என்பது அப்படி அல்ல வகையுடைய அந்தஸ்தையும் அடையக்கூடிய ஒரு அம்சம் யாருக்கு நபிமார்களுக்கு மட்டும் யாருக்கு நபிமார்களுக்கு மட்டும் அந்த கனவுகள் என்ன செய்யும் வகையுடைய அந்தஸ்துக்கு வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இப்போ உதாரணமாக இப்ராஹிம் அலிஸ்லாம் இப்ராஹிம் அலிஸ்லாம் என்ன கனவு கண்டாரு தன் பிள்ளையை அறுப்பதற்கு கனவு கண்டார் தொடர்ந்து காண்ற அந்த கனவு அப்ப அறுப்பதற்கு ஒரு ஆள் கனவு கண்டு நம்ம இப்போ நைட்ல கனவு காண்றோம் பிள்ளைய அறுக்கிற மாதிரி காலையிலும் கத்தியோட புள்ளையிட்ட போனால் நம்ம எங்க இப்போ அதுக்கு பின்னால் நம்மள என்ன செஞ்சிருவாங்க சங்கிலி எல்லாம் போட்டு கொண்டு போயிடுவாங்க ஏன் மென்டல் ஆகிட்டாரு அப்படின்ட்டுதான் முடிவெடுப்பாங்க அப்படிதான் நம்ம நைட்ல கனவு கண்டுட்டு பகலில் கத்தி எடுத்துட்டு புள்ளையிட்ட போனோம்னா என்ன அர்த்தம் அதுதான் அடுத்த சந்தேகமே இல்லை முதல கனவு கண்ட உனக்கு இப்படி கனவு வாரதே முதல் பிள்ளை இரண்டாவது குழந்தை அப்படி நடக்கிறது இரண்டாவது பிள்ளை ஆனா நபிக்கு அப்படி இல்லை நபியுடைய பார்வையில என்னது அது வஹி வஹி என்பதனால் அது நிச்சயமாக இறைவனுடைய செய்தி அது இறைவனுடைய செய்தி என்பதனால இப்ராஹிம் அலேஸ்ல என்ன செய்யறாரு மகனிடத்துல பேசுறாரு மகனிடத்துல நான் உன்னை அது அறுப்பது போன்று என்ன செய்தேன் கனவு கண்டே பந்தூர் மாதா என்ன உனது நிலை அப்படின்னு கேட்டாங்க அப்ப இப்ராஹிம் அலி மன மகன் என்ன சொன்னாரு அல்லாஹ்வுடைய கட்டளை என்பது அடிப்படையில தான் மகன் என்ன செய்யறாரு நடந்து கொள்றாரு அல்லாவுடைய கட்டளை என்கின்ற அடிப்படையில மகன் நடந்து கொள்றாரு அந்த குடும்பத்துக்கு இது இறைவனது கட்டளை என்று தெரியும் இறைவன் நிச்சயமாக உங்களுக்கு நேரடியாக உங்களது மகனை அறுத்து விடுங்கள் அப்படின்ற ஒரு கட்டளை இறைவன் போடுகிறானாக இருந்தா படைச்சவன் போடுறானாக இருந்தா அது வந்து நிச்சயமாக என்ன நம்ம கட்டுப்பட்டே ஆக வேண்டும் ஏன் நம்ம அடிமை இறைவன் தான் இந்த கனவை சொன்னான் என்றால் இறைவன் தான் இந்த செய்தியை சொல்றான் என்றால் ஏனென்றால் நபிமார்களுடைய எல்லா கனவுகளும் என்ன வகை இது அடிப்படை நம்பிக்கை வகை என்பது அல்லாஹால் அவர்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது கனவு கண்டாங்க ஆரம்பத்தில் இறங்குவைக்கு முன்னால கனவு கண்டார்கள் வகி என்ன நினைச்சாங்களா நினச்சாங்களா இல்லை எனவே கனவு அவங்க வகையை நினைக்கிறது இல்லை ஒரு சும்மா ஒரு நபி ஸ்டார்டிங்ல கனவு கண்டு வகையை என்ன செய்வதில்லை நினைப்பதில்லை அல்லாஹ் அதை வகையென்று அவர்களுக்கு என்ன செய்வான் முதல் அறிவு சொல்லுவான் மலக்கு மூலம் கனவு உங்களுக்கு வருவது என்பது என்னது வகை என்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்ட பின்னால்தான் ரசூல்லாஹலா செல்லும் கனவுகளை வகை எடுத்து என்ன செய்தார்கள் எடுத்தார்கள் எப்படி எடுத்தாங்க யார் சொன்ன பின்னாலே அல்லாஹ் சொன்ன பின்னாலே இல்லைன்னா ரசூல் செல்லாம செல்லம் அவர்கள் தம்ம கண்ண ஆரம்பத்தில் கண்ட எல்லா கனவை வகையை என்ன செஞ்சிருக்கணும் எடுத்திருக்கணும் எடுத்ததாக எந்த செய்தியும் இல்லை தான் நபி என்பதை அவர்களுக்கு அல்லாஹுத்தால நேரடியாக ஜிபிரலை கொண்டு அறிவித்த பிறகுதான் அது தெரியும் எனவே முதல் அம்சம் இஸ்லாத்துடைய பார்வையில் நபிமார்களுடைய கனவுகள் வகை கனவுகள் வகை என்பதை இறைவன் நேரடியாக அவங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க ஒரு மலக்கை கொண்டு அவர்களுக்கு உறுதிப்படுத்திய பின்னால்தான் அது வகை நம்பிக்கை அவர்களுக்கு என்ன செய்யும் ஏற்படும் எனவே ஒரு அறிவீனமான ஒரு கேள்வி இந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்திக் நினைக்கிறேன் என்ன அறிவீனமான கேள்வி என்றா இப்ராஹிம் அலே இஸ்லாம் தன் மகனை அறுத்தார்கள் அறுக்க போனாங்க அந்த மாதிரி கனவு கண்டா நாங்கள் அறுக்க போவோமா அந்த தியாகம் இடத்துல இருக்கிறதா என்று கேட்கிறவனும் செய்ய போறதில்லை அதை யார்கிட்ட சொல்றாங்க அவங்களும் செய்ய போறதில்லை செய்யறதும் பிழை இது கேள்வி எப்படி கேட்கக்கூடாது எப்படி கேட்கக்கூடாது இப்ராஹிம் அலே இஸ்லாம் எப்படி தன் பிள்ளை அறுக்க சென்றாரோ அது மாதிரி கனவு கொண்டா நாங்களாம் போவோமா அப்படின்ட்டு போனா பிழை போனா இன்னும் சொல்ல போனா மார்க்கத்துக்கு முரண அர்த்தம் அந்த கேள்வியே முதலாவது பிழை அது நபிமார்களுக்கு அவர்கள் கனவு கண்டால் வகை அவர்கள் போனார்கள் மற்றவங்க அந்த மாதிரி கனவு கண்டா என்ன அர்த்தம் தெரியுமா ரசூல் அங்கிட்ட ஒருத்தர் வராரு அல்லாஹ்வின் தூதரே நேத்து என்ற கழுத்து போற மாதிரி கனவு கண்டேன்றாரு எப்படி சொன்னாரு என்ற கழுத்து அப்படியே துண்டிக்கப்படுற மாதிரி கனவு கண்டேன் அப்படின்றாரு இப்போ இந்த கேள்வி அடிப்படையில் அந்த கனவை நான் ரசூலா என்ன செய்யணும் கனவு கண்டாச்சு இனி வெட்டி தான் ஆகணும்னு சொல்லணும் அப்படியே ரசூல் செல்லா சொன்னாங்க சொல்லல ரசூல் செல்லாம் சிரிச்சாங்க அவர் பயத்துல வந்து சொல்றாரு அதை பார்த்துட்டு ரசூல்லா அங்க சிரிச்சாங்க சிரிச்சுட்டு அவர் எப்படி சொல்றாருன்னா களத்து போச்சு அது உருண்டு போது அதுக்கு பின்னால் நான் போறேன் விளங்கிட்டா இப்படி கனவு கண்டேன்னு அவர் ரசூல்லாங்கிட்ட சொல்றாங்க அப்ப ரசூல்லாங்க என்ன சொல்லணும் இப்போ இதே கேள்வி அது மகனை அறுக்கிறது கனவு கண்ட இப்ராஹிம் அலுவலாம் கண்டார் அது மாதிரி நாங்கள் கண்டால் செய்வோமா அப்படின்னா இது கேள்வியே பிழை ஒப்பிடவே கூடாது அப்படி கேட்கவும் கூடாது இன்னும் சொல்ல போனால் கனவு வகையண்டே வைத்தாலும் அல்லா ஈமானு கேட்பதா சோதிப்பா எப்படி சோதிப்பா ஈமான் லா இல்லா உஸ்ஹா நம்ம இந்த மாதிரி கனவு கண்டா குஃபுர்ல போயிருவோம் என்பதற்கான அல்லா எப்படி கனவு என்ன செய்ய மாட்டான் வகையண்டே எங்களுக்கு வச்சால் அல்லாஹ் காட்ட மாட்டான் என்ன நம்ம அப்படி செய்ய மாட்டோம் அல்லாவுக்கு என்னது தெரியும் அல்லஹூத்தால அப்படி காட்ட மாட்டோம் ஏன்னா அல்லாஹூத்தால வந்து மக்களுடைய சக்தி கேட்பத்தான் சோதிப்பான் என்பதை குரான்லே சொல்லிட்டான் மக்கள் எல்லோரும் ஒரே சமுதாயமாக ஆகிவிடுவார்கள் என்று மட்டும் இல்லை என்றால் நாம் இறைவனை நிராகரிக்க கூடியவர்களுக்கு பெரும் வசதியை கொடுத்து விபன்றான்லாம்